நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமலச் செல்வி, மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்கச் சுரும்பு போன்றாய், நீலமாமேகம் போல நிற்கின்ற திருமாலுந்தன் நேயத்தால் மெய் சிலிர்த்து நிகரிலாச் செல்வம் கொண்டான். மாலவன் மீது வைத்த மாயப் பொன்விழி இரண்டை மாது நீ என்னிடத்தில் வைத்தனை என்றால் நானும் காலமாகடலில் உந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணிறை வாழ்வு கொள்வேன் கண் வைப்பாய் கமலத்தாயே. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
சக்தி சிவம் சேர்ந்த திருச்செங்கோட்டிலே சகல நலம் பெறலாம் கிரிவலத்திலே.
சக்தி சிவம் சேர்ந்த திருச்செங்கோட்டிலே சகல நலம் பெறலாம் கிரிவலத்திலே.